அவர் வேடந்தாங்கல் பறவை மாதிரி அடிக்கடி கூட்டணி மாத்திட்டு இருக்கார். வேடந்தாங்கல் தான் பறவை அந்த ஏரியில தண்ணி நிரம்பி இருக்கும்போது வரும், தண்ணி வத்துனா போயிடும், மறுபடியும் தண்ணி வரும்போது வரும். அப்படி ஒவ்வொரு தேர்தலையும் கூட்டணி மாறி மாறி வச்சுட்டு இருக்கிறதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லை, திரு பெரியவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு பேட்டியில் கொடுக்கும்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு எவ்வளவு மார்க் கொடுக்குன்னு சொன்னார். பூஜ்ஜியம் கொடுப்போம்னாரு. இப்போ அந்த கட்சியில் போய் இணைஞ்சு அவருடைய வேட்பாளர் வெற்றி பெறன்னு சொல்றாரு. ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு கட்சி ஆதிக்கிற கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி.
இந்த பாமக இணைஞ்சதுனால பாஜகவுக்கு பலம் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. இது அதிமுக ஏதாவது பின்னடைவு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அவையும் சொல்லிட்டா நாங்கள் என்ன பண்றது? ஏங்க இதான் மாறி மாறி கூட்டணி வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவர் கூட்டணி வச்சிருப்போம், நாங்கள் ஜெயிச்சுமா?
சென்னை ஊரப்பாக்கம் மற்றும் கூடுவாஞ்சேரியில் வீடு மனைகள் வாங்க அணுகுவீர் KPN promoters private limited. தொடர்புக்கு 8925828238.
ஜெயிக்கலையே. 2019 அவரோட கூட்டணி இருந்தது, 2021 அவரோட தான் கூட்டணி இருந்தது. எங்க நாங்கள் வெற்றி பெற்றோம்? ஆக அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி நம்பி அல்ல, கூட்டணி கட்சிகள் வந்தால் வரவேற்போம். அதே நேரத்தில் கூட்டணி கட்சி வரலாலும் எங்களுடைய சொந்த பலத்தில் நிறைய திட்டங்களை நாட்டு மக்களுக்கு செஞ்சிருக்கிறோம். 50 ஆண்டு காலத்துக்கு மேலாக என்னுடைய கட்சி துவங்கப்பட்டு பொன் விழா கண்ட கட்சி, 30 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி. அதிமுக ஆட்சி காலத்தில் தான் தமிழ்நாடு ஏற்றம் பெற்றது, உயர்ந்த நிலைக்கு வந்தது. இந்தியாவிலேயே இன்னைக்கு முதன்மை மாநிலமாக விளங்குவதற்கு அடித்தளம் வழங்கியது அதிமுக கட்சி. அதனால அதிமுக அரசாங்கம். அதனால கூட்டணி நம்பி தான் நாங்கள் கட்சி நடத்தலை.
ஆனா இந்த முதல்வர் கெஜ்ரிவால் அவருடைய கைதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? பாஜக தோல்வி பயத்தால தான் இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
அதாவது அதில் இருக்கிற நிலைமையை அறிஞ்சு தான் புரியும் சொல்ல முடியும். அதில் ஊழல் நடந்ததா இல்லையா அது நமக்கு எப்படி தெரியும்? அது வேறொரு மாநிலம். அந்த மாநிலத்தில் என்ன நடந்தது என்று முழு விவரம் தெரியாத எந்த கருத்து சொல்ல முடியாது. நாளைக்கு ஏதாவது ஒரு கருத்து சொல்லி அவர் ஏதாவது அங்கே ஏதாவது ஒரு தவறுகள் நடந்திருந்தாலோ இல்லையோ, தவறு நடந்திருந்தால் தவறு, தவறு நடக்கலைன்னா தப்பு, அரெஸ்ட் பண்ணுது, அவ்வளோதான்.
முன்னாள் அமைச்சர் விஜயகுமார் வீட்டுல ஏடி ரைடு நடந்திருக்கு. இது திடீர்னு இந்த தேர்தல் சமயத்தில் நடக்கிறதுக்கு என்ன?
விஜயபாஸ்கர்
விஜயபாஸ்கர்.
ஏங்க நல்லா புரிஞ்சுங்க, இந்த ஆட்சி வந்த பிறகு, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு லஞ்ச ஒழிப்புத்துறை ஏவி விட்டு எங்களுடைய முன்னாள் அமைச்சர் மீது வழக்கு பதிவு செஞ்சாங்க. நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது மத்தியில் இருக்கின்ற வருமான வரித்துறை எங்களுடைய அமைச்சரை ரெய்டு பண்ணாங்க. இன்னைக்கு ஒன்றும் புதுசாக வரல. இந்த விடியா திமுக அரசு பதியப்பட்ட வழக்கின் அடிப்படையில் தான் இன்றைய தினம் இந்த இடி வந்திருக்குது, வேற ஒன்றும் இல்லை. இதுக்கு காரணம் திமுக தான்.
இப்ப நீங்க 50 வருஷத்துக்கு மேல அரசியல்ல இருக்கீங்க. இப்ப இந்த எலெக்ஷன் வந்து உங்க கட்சி சார்பில் பாதிக்கு மேல புதுமுகங்களா நிறுத்துறீங்க. இப்ப களம் எப்படி இருக்கும்? நீங்க என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுவீங்க?
எங்க இப்போ நான் கூட புதுமுகம் தான் நின்ன போது 33 வயசுல.
இல்ல, நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே
ஆமாங்க, புதுமுகம்னா தான் வெளியில் வர முடியும். இப்போ நான் நிற்கும் போது புதுமுகம் தானே. எனக்கு முன்னால் பல பேர் இருந்தாங்களே, என்னோட சீனியர் பல பேர் இருந்தாங்க. அப்போ எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. அப்படி ஒவ்வொரு கட்சியிலும் அந்தந்த நிலைப்பாடு உண்டு. புதிய புதிய வேட்பாளர் அறிமுகம் செய்கின்ற பொழுது அந்த கட்சி வளர்ச்சி அடையும், மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அந்த அடிப்படையில் எங்களுடைய தலைமை ஆட்சி மன்ற குழு வேட்பாளர் தேர்வு செஞ்சு அறிவிச்சிருக்குது.
இல்ல சார், மூத்த நிர்வாகிகளோட மகன்கள்லாம் போட்டியிட திட்டமிட்டிருந்ததாகவும், மூத்த நிர்வாகிகளோட மகன்கள் எல்லாம் போட்டியிட திட்டமிட்டிருந்ததாகவும், தோல்வி பயத்தினாலதான் இந்த மாதிரி புதுமுகங்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
நீங்கள் கற்பனையான கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்? எங்களதெல்லாம் அப்படி இல்லையே. ஏன் எங்களுடைய முன்னாள் எம்எல்ஏ குமரகுரு நிற்கிறாரு, பவுன்ராஜ் மகன் நிற்கிறாரு, ஜெயவர்த்தன் நிற்கிறாரு, எங்களது நிற்கிறாங்களே, நிற்கலாம் கிடையாது. யாருக்கு தகுதி இருக்குதோ அதை ஆட்சி மன்ற குழு தான் முடிவு செய்யும். தனிப்பட்ட முறையில் நாங்கள் முடிவு செஞ்சு அறிவிக்கல.
என்ன இப்ப இந்த தடவை
அண்ணா,
சேலம் பொதுக்கூட்டத்துல பேசுறேன்.
அணிக்கல. போது பாஜக தலைவர் அண்ணாமலை நேற்றைய தினம் சேலம் சந்திக்கும் போது இந்த தேர்தலில் நாங்கள் ஒரு ரூபா கூட யாரும் செலவு பண்ண மாட்டோம், ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. எங்களுக்கு வந்து நாங்கள் பணத்தை நம்பி வாக்கு சேகரிக்கல.
நீங்கள் ஊடகம் பத்திரிக்கை பிடிங்க, பின்னாடியே போய் பாருங்க. ஒரு ரூபா செலவு பண்ணுவாரா பண்ண மாட்டார். ஒரு ரூபா செலவு பண்ணல டீ கூட குடிக்க முடியாது. ஒரு ரூபா செலவு பண்ணினா டீ கூட குடிக்க முடியாது. குடி தண்ணீர் கூட 12 ரூபா ஒரு பாட்டில், ஒரு 12 ரூபா ஒரு பாட்டில். இன்றைக்கி பிஸ்லரி வாட்டர் குடிக்கணும்னா இல்லை பெரிய ஆளுங்க பிஸ்லரி வாட்டர் தான் குடிப்பாங்க. ஆனால் 12 ரூபா 15 ரூபா போட்டு தான் விலை வாங்கி தான் குடிப்பாங்க. அதெல்லாம் ஒரு பத்திரிக்கை செய்திக்காக வர்றதை ஒழிய ஒரு ரூபா கூட செலவு பண்ண முடியாதுன்னு சொல்கிறதெல்லாம் தவறானது. அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அந்தந்த கட்சி அந்த தகுதிக்கு ஏற்றவாறு செலவு செய்வாங்க, தேர்தல் செலவு செய்வாங்க. இன்றைக்கு தேர்தல் ஆணையமே சொல்லியிருக்குது இவ்வளோ ரூபாய் செலவு செய்யணும், அந்த நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. அதனால் வந்து தேர்தல் செலவு இருக்கத்தான் செய்யும். காரில் போகிறோம், டீசல் அடிக்கணும்ல, இப்போ டீசலில் தண்ணியிலே விடணும். அப்போ டீசல் அடிக்கிறதுக்கு செலவு பண்ணி தானே ஆகணும். அதை அவர் மறுக்கிறாரா? எல்லாம் வந்து வேணுமெண்டே திட்டமிட்டு உங்களை செய்தி ஒரு பரபரப்பான செய்தி பத்திரிகையில் ஊடகத்திலையும் போடுவீங்க. நீங்கள் இப்போ அவர் கேட்கல, அவர் சொல்லங்காட்டி தானே பரபரப்பான செய்தி என்ன கேள்வி கேட்குறீங்க, அதுக்கு இது உதவும்.
அண்ணே, 3 முறை முதல்வராக இருந்தவர் ஓபிஎஸ் இப்ப ராமநாதபுரத்துல ஒரு சீட்டுக்காக அலைஞ்சு அவர் நிக்கிறாரு. உங்களுடைய கருத்து என்ன?
இதை அவரிடம் கேட்க வேண்டிய கேள்வி, இதை அவரிடம் கேட்க வேண்டிய கேள்வி. என்னிடம் இதை கேட்டால் நான் என்ன பதில் சொல்றது?
சேலம் பொதுக்கூட்டத்துல பிரதமர் பேசும்பொழுது அடுத்த 5 ஆண்டு காலம் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானது, ஊழலை தடுக்கிறதுல கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு ஒரு பிற அரசியல் கட்சிகளுக்கு மிரட்டல் விடுக்கும் வகையில பேசியிருக்கிறதா ஒரு கருத்து.
பிற கட்சி கிடையாது, ஆளுகின்ற கட்சிக்கு தான் சொல்லுங்க. பிற கட்சி ஆளுது, இங்க யார் ஆளுறாங்க?
தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு குறிப்பிட்டாரு.
ஒட்டுமொத்த தமிழ் ஆளுகின்ற கட்சி தானே சொல்ல முடியும், ஆளாத கட்சி எப்படி சொல்ல முடியும்? ஆளுகின்ற கட்சி குறிப்பிட்டு சொல்றாங்க. இந்த ஆட்சி விடியா திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த 3 ஆண்டுகளில் கடுமையான ஊழல், எங்க பார்த்தாலும் ஊழல், ஊழல் இல்லாத இடமே கிடையாது. போதைப்பொருள் விற்பனை, திமுக நிர்வாகிகளே வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் கடத்தக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பத்திரிகையில் ஊடகத்தில் நீங்க வெளியிட்டீங்க. அப்படிப்பட்ட நிலைமையில இன்றைக்கு தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னா நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றால் தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும்.
நீங்க பிரச்சாரம் எப்ப தொடங்குறீங்க? தேர்தல் பிரச்சாரம் எப்ப?
நாளைக்கு தினம் திருச்சியில் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை அறிமுகம் செய்து, கூட்டணி கட்சி செயற்பாளரை அறிமுகம் செய்து, கூட்டணி கட்சி தலைவரோடு தேர்தல் பிரச்சாரத்தை நாங்கள் துவங்குகின்றோம்.
சேலம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்கே அதிமுக இருந்து விலகின TM Selva Ganapathi ஒரு அனுபவஸ்தர், அவர் களமிறக்கப்பட்டிருக்காரு. போட்டி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன அனுபவம் சார்? கட்சி மாறி அனுபவம் சார். கட்சி மாறினதால் அனுபவம் சார் இருக்கிறாங்க. இது வந்து பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த கட்சி துவங்கும் போதே தீய சக்தி திமுக சொன்னார். அந்த தீய சக்தி திமுகவோட போய் ஒரு கூட்டு சேர்த்திருக்காரு. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் அவர் எம்எல்ஏ அடையாளம் காட்டப்பட்டார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் நிர்வாகிகள் இரவென்றும் பகலென்றும் பாராமல் ரத்தத்தை வியர்வையாக சிந்தி அம்மாவுடைய ஆணை ஏற்று, தலைமை கழகத்துடைய ஆணை ஏற்று திருச்செங்கோட்டில் உழைச்சி அவரை வெற்றி பெற செய்து அமைச்சராக்கினாங்க. அதுக்கு பிறகு நாடாளுமன்ற உறுப்பினராக்கினாங்க. ஆகவே இந்த கட்சிக்கு மிகப்பெரிய துரோகம் செஞ்சிருக்கார். இந்த துரோக செயலுக்கு நம்முடைய சேலம் மாவட்ட மக்கள், சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்கின்ற வாக்காளர் மக்கள் தகுந்த தண்டனை அவருக்கு வழங்குவார்கள். அந்த தண்டனை தோல்வி.
நேற்றைய தினம் தமிழக முதல்வர் வந்து திருச்சியில்
நன்றி, வணக்கம்.
கேள்வி எப்படி கேட்குறாங்க? நீ ஏதாவது பேட்டி கொடுத்தியா?
அதிமுக துணை
கட் பண்ணிக்கலாம் சார்.